குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா என்ற இந்த குருவின் அருளுடன் ஆவணி மாதத்தின் பலனை Kadavul Arul TV என்ற இந்த சேனலின் மூலம் நாம் காண இருக்கிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.
வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, ஆவணி மாதத்தின் பலனாக பார்க்கக்கூடியதிலே மாதம் பிறந்த உடனேயே குருவும் சுக்கிரனும் அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க உங்கள் ராசிக்குள்ளார. பத்தொம்போதாம் தேதி அன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போது சுக்கிர பகவான் கடகராசிகளை போய் உட்காந்துறார். அங்கே உங்கள் ராசிநாதனான புதனோடு சேர்ந்து அமர்ந்து கொள்ள போகிறார். இந்த நிகழ்வு உங்களுக்கு நன்மையை தரும், பண வரவை கொண்டு வரும், குடும்பத்திலே நல்ல பண வரவுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவே முதல்ல ப்ளஸ் பாயிண்ட். அப்போ குடும்பம் நல்லா இருக்க போகுது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய தைரியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல ராஜாவாக போய் உட்கார்றாரு சூரியன், ஆட்சியில் அமர்கிறார். கேது ஞானகாரகன், அவரும் சேர்ந்து அமர்கிறார். அப்போது பணம் அப்படிங்கிற பிரச்சனையை எப்படிலாம் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்டில் வந்துடும். அதனால் நல்லது நடக்கப் போகிறது நண்பர்களே. பண வரவுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல மாதம் இது. கேபிட்டலைஸ் பண்ண வேண்டியது உங்கள் கடமை. நாலாம் இடம் மண்மனை வாகனம்னு சொல்லக்கூடிய இடத்திலே கன்னிராசிக்குள்ளர செவ்வாய் அமர்ந்துகிறார். செப்டம்பர் பதினாறு பதினாறு தேதி வரைக்கும் இருப்பார் அங்கே. அவர் அங்கே அமர்ந்ததுனாலே உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். வீடுகளில் ரிப்பேர் செலவுகள் வரும், ரெனோவேஷன்ஸ், நிலங்களிலெல்லாம் வேலி அமைத்தல், சிலர் கிணறு எடுப்பது, வாகனங்களிலே புதுசாக பெயிண்ட் அடித்து புதுசாக பண்ணணும்னு அந்த ஜுவல்ஸ்ன்னு சொல்லுவோம், கார் ஜுவல்ஸ்னு, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு எக்ஸ்ட்ராவாக மைண்ட் செட்லாம் வரும். இது ரிலேட்டடாக ரெண்டு மூணு பேரெல்லாம் இங்கே கலந்து ஆழிச்சு அவங்க சொல்கிறதெல்லாம் சரியில்லை, இவங்க சொல்கிறதெல்லாம் சரியில்லைன்னு ஒரு சின்ன டிபேட்ஸ்லாம் இருக்கும். சொத்து பரிவர்த்தனைகளிலே சில பிரச்சனைகள் வந்து அது தீர்வாகும். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சொத்து உங்கள் ரிலேஷன்கிட்டேருந்து வாங்கும்போது சில பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் காட்டுறதுனால அங்கேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எல்லார் கூடயும் பேசும்போது கொஞ்சம் அந்த அவுட்லைனில் கொஞ்சம் தேன் தடவி பேசுங்க. தேனாக இனித்து பேசுவது அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி இருக்கும் அப்படிங்கிற இண்டிகேஷன் தெரிஞ்சிச்சு. விருச்சிக ராசி அப்படிங்கிற செவ்வாய் தான் இங்கே உட்கார்ந்துருக்கிறார் நாலாம் இடத்துல. அதனால் ஆறுக்குரியவர் அப்படிங்கிற கணக்கில் பார்க்கும்போது கொடுத்த பணத்தை கேட்டதனால விரோதம் அப்படின்னு வந்துடும். நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் கடன் வழக்குகள் விஷயத்தில் கொஞ்சம் தள்ளி நிற்கிறது நல்லது. இல்லைன்னா தலையில் மிளகா அரைச்சிட்டு போயிடுவான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வழக்குகளும் வம்புகளும் சண்டைகளும் நண்பர்கள் மூலியமாக வரக்கூடிய இண்டிகேஷன் தெரியறதுனால கொஞ்சம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. தனுசு ராசி ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இதை செவ்வாய், குரு மற்றும் சனி பார்க்கிறார். இந்த பார்வையின் பலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கலத்திரம் மற்றும் பங்குதாரர்கள் உங்களுடன் இயந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக அமையும். அவர்களுடைய யோசனை கேட்டு செய்யும்போது அவங்க உங்கள்கிட்ட டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்களாக ஏதானும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா மாற்று கருத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு செய்யுங்க, ஃப்ரிக்ஷனோடு செய்யாதீங்க. நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு பொருட்சேதத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால் கொஞ்சம் பங்குதாரர்கிட்டையும் கணவன் மனைவி இவங்களுக்குள்ளாரையும் இணக்கமாக இருந்து விடுவது நல்லது. அஷ்டமம் அப்படிங்கிற இடமானது மகர ராசி. இதை சுக்கிர பகவானும் புத பகவானும் பார்க்க போகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் பார்ப்பதனாலே மனதிலே சில பயங்கள் வரும். ஆனால் சுக்கிரனின் பார்வையானது நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். வீடுங்களிலே நல்ல பிரியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அஃபெக்ஷனேட்டடாக இருக்கணும்னு எண்ணம் கொடுக்கும். சிலருக்கு இல்லற சுகங்கள் நல்லபடியாக அமையும். பூர்வ புண்ணியஸ்தானமான கும்பராசியிலே ராகு அமர்ந்திருப்பதை குருவும் பார்க்க சூரியனும் கேதுவும் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த பார்வை பலம் அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்பாராத வரவுகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. முக்கியமாக யாருக்கெல்லாம் குலதெய்வத்தை வந்து பெண் தெய்வமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முனைப்புடன், மிதுன ராசிக்காரர்களான உங்களுக்கு முனைப்புடன் அவசியம் இந்த மாதத்திலே வழிபாடு செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்கள், திருமண தடைகள் நீங்குவது, தொழில் தடை நீங்குவது, பண வரவை கொடுப்பது, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பது, பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயத்திலெல்லாம் பிரச்சனைகள் இருந்தால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்வது போன்ற நல்ல செயல்கள் எல்லாம் இந்த சூரியனின் பார்வை உங்களுக்கு நன்மையாக அழைத்து அந்த தேவதைகளின் அருளாலே உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் பெருகும். சனி பகவான் வக்கரத்தில் அமர்ந்திருப்பது பத்தாம் இடத்தில் இருப்பதனாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை தர வேண்டும் என்ற உத்வேகம் உங்களுக்கு வரும். நல்லா பண்ணணும் சார், நல்லா பண்ணாதான் சார் வாழ்க்கையில் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வரும். அந்த வேகத்தினாலே நீங்கள் விவேகமாக செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அதனால் அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற வேர்டை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இதுக்கு நான் தான் பொறுப்பு, இந்த காரியத்தை நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு கரெக்டாக மனசில் வைத்து தொழில் செய்தீர்களானால் லாபம் உண்டு. தொழில் வர்த்தகம் போன்ற விஷயத்திலே ஈடுபட்டு இருக்கக்கூடிய லாபம் நோக்க கொண்ட விஷயங்களுக்கு செவ்வாய் மேஷராசிக்காரர், அவர் வந்து செவ்வாய் வந்து இப்போ கன்னிராசியில் உட்கார்ந்திருக்கார் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ லாபத்தை பன்மடங்காக்க வேண்டிய எண்ணங்களை இங்கே உட்கார்ந்துனே அவர் மேஷராசியை பார்த்துட்டார். அதனால் லாபம் வரும். படபடன்னு செய்யாமல் தைரியத்தோடு செய்யுங்க, யோசித்து செய்யுங்க, ஆலோசனை பெற்று செய்யுங்க. இதுதான் உங்களுடைய லாஜிக். இதை மட்டும் பண்ணினீங்கன்னா பண வரவு கன்ஃபார்மாக இருக்கும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களே கிரியேட் பண்ணிடுவீங்க. சம்பள உயர்வும் கிடைக்கும். முதலீடுகள் நல்லதொரு ஈல்டை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் இது.
குழந்தைகள் படிப்பிலும் நல்லதொரு முன்னேற்றம் காணக்கூடிய ஃபஸ்ட் கிளாஸ் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த மாதத்திலே அவசியம் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாட்டுடன் கடனை ஒரு பங்காவது குறைத்து கொள்வதுன்னு கடனை அடைத்தீர்களானால் உங்கள் கடன் மலை போல் இருந்தது பனி போல் நீங்கி வாழ்க்கையில் சுபிட்சமும் லாபமும் என்றென்றும் நிலைத்திருக்க வழி செய்யும். விநாயகர் அருள் என்றும் உங்களுடன் நிலைத்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம், அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.